ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனல் Homemakersbowl நம்ம பார்க்க போகிற டிஷ் ரவா இட்லியும் அதுக்கு ஹோட்டல் ஸ்டைலில் ஒரு தேங்காய் சட்னியும். வாங்க வீடியோக்குள்ளார போய் அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஸ்டவ்வில் ஒரு ஃப்ரையிங் பேன் வச்சுக்கோங்க. வானல் காஞ்ச உடனே அதில் கொஞ்சமாக கடலெண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இதில் நம்ம என்னென்ன ஆட் பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். இதில் எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ கால் டீஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கால் டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு நிறையா போட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது போட்டு அது பொரியிற வரைக்கும் ஒரு ரெண்டு செகண்ட் கலக்கி விடுங்க. நல்லா பொரிஞ்சிக்கிட்டு இருக்கும் பொழுது இதில் நம்ம இப்போ கொஞ்சம் கேஷ்யூ நட்ஸ் சேர்த்துக்கலாம். விருப்பம் இருக்கிறவங்க சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் ஒரு நாலுலேருந்து அஞ்சு பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்கேன் பொடியாக, அதுதான் இதுக்கான காரம். அதையும் கூட சேர்த்துக்கோங்க. இதை இப்போ நல்லா கலந்து விடுங்க. இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். இதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற ரவாவை சேர்க்கலாம். இதில் நான் ரெண்டு கப்பு ரவா எடுத்து வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்து கலக்கி விடுங்க. நல்லா ரோஸ்ட் பண்ணி விடணும். ரவா இதில் நல்லா வறுப்பட்டு வரணும். அதனால் ஸ்டவ்வை மீடியமாக வச்சுக்கிட்டு பொறுமையாக கலரி கொடுங்க. இதே மாதிரியே பொறுமையாக கலக்கி கொடுத்துக்கிட்டே இருங்க. மீடியம் ஸ்டவ் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். அவங்கவுங்க அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் இதே மாதிரியே பொறுமையாக அந்த உப்பு அதில் கலந்து வர அளவுக்கு கொஞ்ச நேரம் வதக்கி கொடுங்க. அதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம கீழே இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் இதில் நம்ம தயிர் சேர்க்கணும். அடுப்புலேருந்து எடுத்து வச்சதுக்கப்புறம் அதை கொஞ்சம் ஆற விடுங்க. அதுக்கப்புறம் தயிர் சேருங்க. நம்ம எந்த கப்பில் ரவா எடுத்தோமோ அதே கப்பில் தான் அளந்து ரெண்டு கப்பு தயிர் எடுத்துக்கணும். ஃப்ரெஷ்ஷான தயிர் எடுத்துக்கோங்க. ரொம்ப புளிக்கிற தயிர் எடுக்காதீங்க. அதை இதில் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிவிட்டு நம்மளுடைய இட்லி பேட்டர் அளவுக்கு நம்ம இட்லி ஊற்றுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு நல்லா கலந்து விடுங்க. அந்த கன்சிஸ்டன்சிக்கு இந்த ப பேட்டர் வரணும். இந்த மிக்சர் அந்த இதுக்கு வந்தால் தான் நம்மளால் இட்லி ஊற்ற முடியும். இல்லைன்னா இட்லி வந்து கல் மாதிரி ஆகிடும். அதனால் நம்ம அந்த இந்த ரேஷியோவில் நீங்கள் எடுத்தீங்கன்னா நல்லா அந்த இதுக்கு வரும். இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் இட்லி தட்டு எடுத்து நம்ம க்ரீஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இட்லி தட்டில் நம்ம லைட்டாக ஆயில் வச்சு க்ரீஸ் பண்ணிக்கலாம். துணி இருக்கிறவங்க துணி போட்டு இட்லி ஊற்றுங்க.
நான் வந்து இப்படியே தான் ஊற்றுவேன், அதனால் நான் க்ரீஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு ஒரு டிப் ஒன்று தரேன். நம்ம துருவன கேரட்டும் கொத்தமல்லியோ இது ரெண்டில் ஏதோ ஒன்று இல்லை ரெண்டும் கலந்து கூட இந்த குழியில் வச்சுட்டு அதுக்கு மேலே நீங்கள் இட்லி ஊற்றுனீங்கன்னா அது பார்க்க நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், பசங்களுக்கு அது ஒரு அட்ராக்டிவாக இருக்கும். அந்த மாதிரி ஊற்றி நீங்கள் எடுக்கும் பொழுது இட்லியோட ஃப்ரண்ட் சைடில் அது உங்களுக்கு எடுக்கும் பொழுது வரும். ஸோ அதனால் நீங்கள் அந்த மாதிரி ஊற்றி பாருங்கள். இப்போ நம்ம இந்த தட்டுங்களை இட்லி பானையில் வச்சு நம்ம பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்தோம்னா நம்ம ரவா இட்லி ரெடி ஆகிடும். இப்போ நம்ம இட்லி பானையில் இதை வைக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம ஸ்டவ்வில் இட்லி பானை வச்சுருக்கேன். இதில் பத்து நிமிஷம் இந்த இட்லி தட்டுங்களை வச்சு நம்ம வேக வச்சு எடுத்தோம்னா நம்ம ரவா இட்லி ரெடி ஆகிடும். இந்த இன்டர்வலில் நம்ம இதுக்கு அந்த தேங்காய் சட்னி அரைக்கிறத எப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம ஒரு பங்கு தேங்காய் போட்டோம்னா கால் பங்கு பொட்டுக்கடலை போடணும். அது கணக்கு அப்படி தான். அது அது தேங்காய் நிறையா இருக்கணும். அப்போ தான் அந்த ச ஹோட்டல் ஸ்டைலில் நமக்கு அந்த தேங்காய் சட்னி டேஸ்ட் நல்லா கிடைக்கும். இப்போ நான் துருவுன தேங்காய் தான் போடுறேன். அந்த சில்லோடு போடாதீங்க, அப்போ அது வெள்ளை கலரில் அந்த சட்னி வராது, சரிங்களா? துருவியே போடுங்க. கால் பங்கு பொட்டுக்கடலை போட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு நாலு பச்சை மிளகா நான் காரத்துக்கு போடுறேன். மூணு சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. ஒரு நாலு பல் பூண்டு போட்டுக்கோங்க. பூண்டு உரிச்சிட்டு நாலு பல் போட்டுக்கோங்க. ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு இஞ்சி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதில் கொஞ்சம் உப்பு போட்டு டேஸ்ட்டுக்கு உங்கள் டேஸ்ட்டுக்கு உப்பு போட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வாங்க. அதுக்கப்புறம் இதில் கடைசியாக ஒரு பொருள் நம்ம சேர்க்கணும். இப்போ இதை நான் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி, பச்சை கொத்தமல்லி அதை போட்டு ஒரு ஓட்டு ஓட்டுனிங்கன்னா நம்ம சுவையான தேங்காய் சட்னி ரெடி. இப்போ இதுக்கு தாளிப்பு ஒன்று கொடுக்குறேன். இதை வந்து நல்லெண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளித்து எடுங்க. சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இதுதான் நம்ம ஹோட்டல் ஸ்டைல் தேங்காய் சட்னியோட ரகசியம். பாருங்கள், நம்ம ரவா இட்லி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு இந்த தேங்காய் சட்னியை வச்சு சூடாக ரவா இட்லி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு ரெசிபியோடு சீக்கிரமே பார்க்கலாம்.